thiruma360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
திருச்சி ராம்ஜீநகரில் கடந்த 7ஆம் தேதி தீப்பெட்டி சின்னத்துக்கு வாக்கு சேகரிக்க அமைச்சர் கே.என்.நேரு, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் துரை வைகோ, விடுதலை சிறுத்தை கட்சியின் திருச்சி மேற்கு மாவட்ட செயலர் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் வருகை தந்தனர். இந்த கூட்டத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் காஜாமலை பகுதி பொறுப்பாளர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தனர். இந்த கூட்டத்தை கண்ட கூட்டணி கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கி போயினர். ஏனென்றால் ராம்ஜிநகர் பகுதியை ஒட்டியுள்ள சின்ன கொத்தமங்கலத்தில் நூற்றுக்கணக்கான விடுதலை சிறுத்தை கட்சியினர் வசிக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றிரண்டு விடுதலை சிறுத்தை கட்சியினரே ராம்ஜிநகர் பகுதியில் வசித்து வந்தனர். ஆனால் கடந்த காலங்களில் திருச்சி மேற்கு மாவட்ட செயலர் புல்லட் லாரன்ஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி காஜாமலை பகுதி பொறுப்பாளர்களான வை சந்திரமோகன், சி துரை கமலேஷ், வை ராஜ்குமார், வை மணிகண்டன், கோ மணிகண்டன் ஆகியோர் மேற்கொண்ட களப்பணியால் இன்று அந்த பகுதியில் அதிகமான விடுதலை சிறுத்தை கட்சியினராக மாறியுள்ளனர். அந்த பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஆதரவு அதிகரித்து வருவது மற்ற கட்சியினருக்கிடையே கலக்கத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. மாற்று சமூகத்தினரும் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சியும் டாக்டர் தொல் திருமாவளவன் இருக்கிறார் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.